ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு என்ன யோசனையாக இருக்கிறது தெரியுமா? நம்முடைய சோதனை காலம் முடிந்துவிட்டது என்று ஒவ்வொரு கோவிலுக்குள்ளும் செல்கிறோம். ஆனால் பிறகு வீட்டுக்கு வந்தவுடனே நம்மளது சோதனைகள் நம்மிடம்தான் இருக்கிறது, அது விலகவே இல்லை என்பதனை நீ உணர்கிறாய். நீயும் எத்தனையோ கோவிலுக்குள் சென்று விட்டாய், ஆனாலும் நிம்மதியாக வீடு வந்து சேரவில்லை. உன் மனதானது குழப்பத்தில்தான் இருக்கிறது. எங்கு சென்றாலும் முன்னேற்றத்திற்கான வழியே இல்லையே, நாம் என்ன செய்வோம், எந்த கோவிலுக்கு சென்றால் நம் வாழ்க்கை முன்னேறும், இதைவிட எத்தனை கோவிலுக்கு செல்ல வேண்டும், என்ன செய்தாலும் இறைவன் நம்மை திரும்பி பார்க்கவில்லை, இந்த வாராகியை வணங்கினாலும் சோதனைகள் தான் வருகிறது, இன்னும் நம்மை வாராகி நெருங்கி வரவில்லை. இப்படி நீ மனதில் பலவித குழப்பத்தோடு ஒரு ஒரு நிலையில்லாத மனதோடு அலைகிறாய். வீட்டுக்குள்ளும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. யாருதான் நீ ஒன்று புரிந்து கொள், எத்தனைதான் வீட்டுக்குள் நாம் நிம்மதியை தேடினாலும் அது கிடைக்கவில்லை என்றால் ஒரு கோவிலுக்குள் சென்றால் நீ நிம்மதியை அடைந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அந்த கோவிலுக்குள் இருக்கும் அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை நிம்மதி அடைய செய்யும். அதுதான் அந்த கோயிலின் மகிமையாக இருக்கும். நீ ஆயிரம் கவலைகளுடன் அந்த கோவிலுக்குள் செல்லலாம். ஆனால் உனக்கு தன்னை அறியாமல், உன் நிலை அறியாமல் உனக்கு ஒரு நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். அது உனக்கு நடந்தே இருக்காது, ஆனால் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை வரும். நாம் வந்திருக்கும் இந்த இடமானது தெய்வ சன்னதி, அதில் நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நினைப்பாய். மிகவும் ஆத்மார்த்தமாக நீ வணங்கும் அந்த இறைவனானவன் உன் மனதுக்குள் புகுந்து அத்தனை நிம்மதிகளையும் அத்தனை சந்தோஷங்களையும் அந்த கோவிலுக்குள் உனக்கு கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆலயத்தை நீ விட்டு வெளியில் வரும் பொழுது உனக்கு நிம்மதி இல்லாத போல் தோன்றுகிறது. ஏனென்றால் உனக்கு எதுவுமே நடக்காது என்ற நிலையிலேயே நீ இறைவனை வணங்குகிறாய். அப்படியெல்லாம் ஒரு காலும் செய்யாதே, உனக்கு நிச்சயமாக அனைத்தும் நடக்கும். ஏனென்றால் நீயாகவே ஏன் தவறான முடிவை எடுத்து விடுகிறாய், தவறான சிந்தனைக்குள் சென்று விடுகிறாய். இது பூர்வ கர்மா என்று சொல்வார்கள். நீ இறைவனை வணங்கும் பொழுது ஏதாவது உன் மனதுக்குள் தடைகள் வந்தால் அந்த தடையானது பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த வினைகளானது அந்த கோவிலுக்குள் உன்னை நிம்மதி இல்லாமல் அடைய செய்யும் என்பது விதியாகும். அதனால் நீ எப்பொழுதுமே அதற்கு இடம் கொடுக்காதே. என்னாலும் சாதிக்க முடியும், என் இறைவன் என்னை விட்டுவிட மாட்டான், நான் அவனை வணங்கி இருக்கிறேன் என்ற நிம்மதியோடு நீ வணங்கு. வீட்டுக்கு போனாலும் உனக்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்றால் கூட, நான் கோவிலுக்கு சென்றேன், அந்த ஆலயத்தில் எனக்கு இப்படி ஒரு சந்தோஷம் கிடைத்தது, என்னை அவன் கைவிட மாட்டான், என் அப்பன் அவன், அப்படியெல்லாம் நீ நினைத்து புலம்பும் பொழுது உன்னிடம் வராத தெய்வமும் வந்து நிற்கும். உனக்கு தராததையெல்லாம் தந்துவிடும். நீ அதனால் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். உனக்கு இத்தனை ஆறுதல்களை ஏன் இந்த வாராகி சொல்கிறேன் என்றால், நீ கோவிலுக்குள் மனக்குழப்பத்தில் தான் நுழைகிறாய், என்ன என்ற விரக்தியில்தான் அலைகிறாய். அதனால் நான் சொல்வதை நீ மிகவும் கவனமாக கேள். நீ எந்த கோவிலுக்குள் சென்றாலும் நன்றாக இறைவனை வணங்கு, அமைதியாக வணங்கு. உனக்கு அப்பொழுது ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்பட்டால் உடனே வெளியில் வந்துவிடாதே. நான் சொல்வதை மிகவும் கவனமாக கேள். உனக்கு குழப்பம் இருக்கிறது என்று தோன்றினால் நீ சந்நிதியை விட்டோ அல்லது அந்த ஆலயத்தை விட்டோ வெளியில் வராதே. நீ அந்த ஆலயத்திற்குள்ளேயே அமர்ந்துவிடு. அமர்ந்து கண்களை மூடிக்கொள். உனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, நீ ஒருவன்தான், நீ ஒருத்திதான் என்ற அம் தாயும் தந்தையாகவும் நினைத்து பார். அது நீ எந்த ஆலயமாக இருக்கலாம், உன்னுடைய குல தெய்வமாக கூட இருக்கலாம். அந்த குழப்பம் தீரும் வரை அங்கேயே அமர்ந்துவிடு. எப்பொழுதுமே ஒரு கோயிலுக்குள் சென்றவுடன் உடனே வெளியில் வந்தால் அதில் நன்மை கிடையாது. நீ எதற்காக இத்தனை கீவில் நின்று இறைவனை வணங்கப் போகிறாய்? உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக. அதை ஏன் நீ அவசர அவசரமாக செய்து முடிக்கிறாய்? அந்த இறைவனை பார்க்கும் அங்கே அவசரப்படுத்தினாலும் ஆனால் உன் மனது கண் முன்னே அந்த இறைவன் வந்து நிற்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத பரபரப்பை நீயே உண்டு பண்ணி கொள்ளாதே. உன்னால் எந்த இடத்தில் அமர்ந்தும் அவனை நினைத்து பார்க்க முடியும். அவன் மண் மனது கண் முன்னே உன்னை கொண்டு வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ அங்குதான் பார்க்க வேண்டும் என்று இல்லை. அதனால் ஏதோ ஒரு இடத்தில் அவன் சன்னதியில் அந்த ஆலயத்தில் நீ அமர்ந்து அவனை தியானம் பண். அது எந்த இறைவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன் இந்த வாராகியா கூட இருக்கலாம். அமர்ந்து அந்த கொடிமரத்தின் முன்று முன்பு உட்கார்ந்து அமர்ந்து பார். உன்னுடைய தேவைகளை சொல்லு. உனக்கு என்ன வேண்டுமோ அதை சொல். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை நீக்கு. நீ சொன்னால்தான் இறைவனுக்கு புரியும் என்றெல்லாம் கிடையாது. நீ உன்னை வரவழைத்ததே அந்த இறைவன்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் தேவைகளை அவனால் பூர்த்தி செய்ய முடியும். முடிந்தால்தான் அவன் அழைப்பான். இல்லை என்றால் ஆயிரம் தடங்கள் வரும், ஆயிரம் பிரச்சனைகளை நீ முன்கொள்வாய். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு சன்னதிக்குள் நுழைந்த பிறகு உனக்கு நிச்சயம் நடக்கும். சில தாமதங்கள் ஏற்படும். அதனால் அது நடக்கவே நடக்காது. நம்மை இறைவன் கைவிட்டு விட்டான், நம்மை யார் காப்பாற்றுவார்கள், மக்களாலும் முடியாமல் இறைவனாலும் முடியாமல் தத்தளிக்கிறோமே, என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய பொருளாதாரம் உயருமா, நம் வாழ்க்கை நிலை உயருமா, நம் மனது இப்படியே இருந்து விடுமா, நம் குழந்தைகள் இப்படியே இருந்து விடுவார்களா, நம் குடும்பம் இப்படியே ஆகிவிடுமா என்ற சிந்தனைக்குள் மட்டும் போகாதே. உன் நிலை மாறும் நிச்சயமாக. இந்த வாராகி சொல்கிறேன்.
உன் வாழ்க்கை தரமும் மாறும். உனக்கு நிம்மதியும் கிடைக்கும். அதனால் நீ கவலைப்படாமல் அந்த கொடிமரத்தின் முன்பு உட்கார்ந்து அமைதியான இரு அமைதியாக இரு. யாரிடமும் பேசாதே. உனக்கு என்ன தேவை என்பதனை இறைவன் புரிந்து கொள்வான். நீ அமைதியாக அமர்ந்தால் போதும். உனக்கு நிம்மதி ஏற்பட்டு திருப்தி ஏற்பட்டால் நீ அங்கிருந்து எழுந்திருக்கலாம். அங்கேயே அமர்ந்து உன் நிம்மதியை நீ தேடிக்கொள். அந்த நிமிடத்திலிருந்து உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். முதலில் நம்பிக்கை வைத்தவனிடம்தான் இறைவன் வருவான். ஏனோ தானோ என்று பிரட்டி கொண்டிருந்தால் அவர்களிடம் யாரும் வரமாட்டார்கள். அதனால் நீ புரிந்து கொள். உன்னுடைய புலம்பலை நிறுத்திட்டு நீ உன் வாழ்க்கையை பார். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வாராகி சொல்லும் விஷயம் உனக்கு நிச்சயம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நான் சொன்ன முறையில் நடந்து கொள். என் குழந்தைக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லி அவள் முன்னேற்றத்தை முன்னின்று நடத்துவேன். உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது நானாகவே உனக்கு வந்து நல்ல வார்த்தைகளை சொல்லுவேன். இதையெல்லாம் நீ மனதில் ஏற்றுக்கொள். ஏதோ கேட்கிறோம், ஏதோ விட்டுவிட்டோம் என்று நினைத்து விடாதே. நான் என்றும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீயே மறந்தாலும் உன்னுடைய துன்பங்கள் வரும் இடத்திலோ, நீ தவறு செய்யும் இடத்திலோ, நீ மறதியாக யாரிடமாவது தேவையில்லாத வார்த்தைகளை விடும் இடத்திலோ வந்து உன்னை எச்சரிக்கை பண்ணுவேன். ஏனென்றால் நீ என் குழந்தை, நான் உன் தாய். அப்படியெல்லாம் உன்னை கண்டித்து உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். என்றுமே தைரியமும் நிம்மதியும் இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை இந்த வாராகி விட்டு விலகிவிட மாட்டேன். உனக்கான அனைத்து நல்லதையும் உன் அருகிலேயே இருந்து செய்து தருவேன். என் கையை பிடித்து வந்தவள் நீ. நிச்சயமாக உனக்கான நல்லது நடக்கும். கவலைப்படாமல் இரு. உனக்கான நேரம் இது. உனக்கு நல்லது நடப்பதற்காகவே இந்த வாராகி அனைத்தையும் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லும் வார்த்தைகள் உன் செவிக்கு வரும் இந்த நேரம் உனக்கு நல்ல நேரம் என்று நினைத்துக்கொள். உன் மனது தெளிவாக அடையும் நேரம்தான் இது. முதலில் மனது தெளிந்துவிட்டால் அனைத்துமே புரிய ஆரம்பித்துவிடும். மனக்குழப்பத்தில் இருக்கும் உன்னால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. அதனால் நீ தெளிவடையும் நேரம் இது. அந்த நேரத்தில் உன்னை வாராகி உட்புகுந்திருக்கிறேன். நிச்சயமாக நல்ல முறையில் வாழ்வாய். கவலைப்படாமல் இரு. நான் உனக்கு துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.